எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருநறையூர்ச்சித்தீச்சரம். திருச்சிற்றம்பலம். ஊருலாவு பலி கொண்டுலகேத்த ஊருலாவு பலி கொண்டுலகேத்த ஊருலாவு பலி கொண்டு உலகு ஏத்த நீருலாவும் நிமிர் புன்சடை அண்ணல் ஊருலாவு பலி கொண்டுலகேத்த நீருலாவு நிமிர் புன்சடை அண்ணல் நீருலாவும் நிமிர் புன்சடை அண்ணல். சீருலாவும் மறையோர் நறையூரில் சீருலாவும் மறையோர் நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. சீருலாவும் மறையோர் நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. ஏ காடும் நாடும் கலக்க பலி நன்னி காடும் நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளிபும் சடை தாழ காடும் நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளிரும் சடை தாழ. வீடுமாக மறையோ நறையூரில் வீடுமாக மறையோ நறையூரில் நீடும் சித்தீச்சரமே நினை நெஞ்சே. கல்வியாளர் கனகம் அழல் பேணி கல்வியாளர் கனகம் அழல் மேனி கல்வியாளர் கனகம் அழல் மேனி கல்வியாளர் கனகம் அழல் மேனி புல்கு கங்கை புரிபும் சடையான் ஊர் மல்கு திங்கள் பொழில் சூழ் நறையூரில் மல்கு திங்கள் பொழில் சூழ்நறையூரில் செல்வர் சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. நீட வல்ல நிமிபும் சடை தாழ ஆட வல்ல அடிகள் இடமாகும். நீடவல்ல நிமிபும் சடை தாழ ஆடவல்ல அடிகள் இடமாகும். பாடல் வண்டு பயிலும் நறையூரில் பாடல் வண்டு பயிலும் நறையூரில் சேடர் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே.
நறையூர்ச்சித்தீச்சரம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. பிரம்மகபாலத்தை ஓடாக கொண்டு ஊர்களில் திரிந்து பிச்சை ஏற்று கங்கையை சடைமுடியில் வைத்து உலகத்தவர்கள் வணங்கும்படி சீர்மிக்க மறைகள் போற்றும் ஈசன் நறையூரில் எழுந்தருளியுள்ளான். அவன் திருக்கோயில் கொண்டுள்ள சித்தீசரத்தை நெஞ்சமே நினை. காடுகளிலும் நாடுகளிலும் கலந்து ஓடும் கங்கையை சடையில் வைத்தவன் முத்திப்பேறு வாய்க்கச் செய்தவன் இறைவன். அவன் நிலவும் மறைவல்ல நறையூரில் உள்ள சித்தீஸ்வரத்தை நெஞ்சே நினை. பொன் போன்ற தழல் வண்ண திருமேனி உடைய ஈசன் சடையில் கங்கையை ஏற்று கல்வியில் வல்ல அறிஞர்கள் மிக்க சந்திரனை போன்ற குளிர்ந்த பொழில் சூழ்ந்த நறையூரில் நிலவும் சித்தீஸ்வரத்தில் வீற்றிருப்பவன் நெஞ்சே அவனை நினை. நீண்டு விரிந்த சடையானது தாழ திருநடம் புரியும் ஈசன் இடமாவது வண்டு வாழும் சிறப்புடைய நறையூரில் விளவும் சித்தீஸ்வரம் ஆகும் நெஞ்சே இதனை தெளி என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.